ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ராமாயண காலத்துக்கு பிறகு வானரப்படைகளின் நிலைமை என்னாச்சு தெரியுமா? நம்ம எல்லோருக்கும் இந்தியாவின் இரு பெரும் இதிகாசங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதம் பற்றி தெரியும். அதில் நமக்கு மேலோட்டமான கதைகளையே சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதற்குள்ளேயும் நிறைய உட்கதைகள் இருக்குது. அதில் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் மறைந்திருக்கிறது. அது பற்றிய சில உண்மைகளை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்கும் இந்தியாவின் வானர சேனை என சொல்லப்படுவது வானர அரசன் வாலியின் தலைமையினால் கிஷ்கிந்தியாவின் அரசாட்சி புரிந்த பராக்கிரமம் மிக்க வானர அரசன், அவன் தம்பி சுக்ரீவன், அவரது நண்பரும் மந்திரியுமாக இருந்தவர் hanuman. இதில் வாலிவதம், அதன் பிறகு சுக்ரீவன் அரசாட்சியை ஏற்றுக்கொண்டது, இவையெல்லாமே நமக்கு தெரிந்த கதைகள் தான். அதன் பிறகு சுக்ரீவன் hanuman மற்றும் அங்கதன் தலைமையில் வானரப்படைகள் ராமாயண யுத்தத்தில் பங்கு கொண்டு கையில் கிடைத்த மரங்கள், பாறைகள், சிறு கற்கள் எல்லாவற்றையும் ஆயுதமாக கொண்டு இலங்கேஸ்வரன் படைகளை அனுமனின் உதவியுடன் துவசம் செய்து யுத்தத்தில் வெற்றி வாகை சூடி கொடுத்த வானரப்படைகள் ராமாயண காலத்துக்கு பிறகு என்ன ஆயிற்று? அது நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது பற்றி இனி பார்க்கலாம். ராமாயணத்தில் மொத்தம் 6 கண்டங்கள் உள்ளன. அதில் 7வது கண்டமான உத்தரகாண்டத்தில் வானரங்கள் என்ன ஆயின, அவர்களின் விதி எவ்வாறு முடிந்தது என்பதை பற்றிய தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அவதாரமான ராமன் தன்னுடைய கடமை பூமியில் ஏகதேசம் முடிந்துவிட்ட நிலையில் அவரது திருவுடலை விட்டு பூமியில் இருந்து விடைபெறும் பொழுது யமதர்மராஜனை அழைத்து தான் சரயு நதிக்கரையில் தன்னுடைய பூலோக வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என சொல்கிறார். ராமனின் நிழலாக இருந்த லட்சுமணனும் பிரிந்து விட்டான். உடனே வசிஷ்ட முனிவர்கள், ரிஷிகள், அமைச்சர்கள் யாவரையும் ராமர் அழைத்தார். பரதனுக்கு முடிசூட்டினார். நானும் லட்சுமணனை தொடர்ந்து இந்த பூவுலகை விட்டு செல்கிறேன் என்று பரதனிடம் கூறுகிறார் ராமர். துக்கந்தாளாமல் பரதன் மயங்கி கீழே விழுகிறான். அனைவரும் கண்ணீர் மல்க ராமனை பார்க்கின்றனர். அண்ணா, நீங்கள் இல்லாத இந்த ராஜ்யம் எனக்கு வேண்டாம். உங்கள் மேல் ஆணையாக சொல்கிறேன். லவனையும் குசனையும் அரியணையில் அமர செய்யுங்கள். லவன் கோசலத்தை ஆளட்டும், குசன் வடபகுதிக்கு அதிபதியாக இருக்கட்டும். நானும் உங்களுடன் வந்து விடுகிறேன் என அழுது புலம்புகிறான். ராமருக்கு சத்ருக்கனை அழைத்தார். அயோத்தியே வருத்தத்தில் ஆழ்ந்தது. இதை கண்ட வசிஷ்டர், ராமா, மக்கள் எல்லோரும் துக்கத்தில் இருக்கின்றனர். அவர்களுக்கு ஆறுதல் கூற என்ன வேண்டுகோள் விடுத்தார்? அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தார். அதனால் ராமர் தன்னுடைய மக்களை சந்தித்தார். அவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து, பிரபோ எம்பிரானே, நீ இல்லாத அயோத்தி எங்களுக்கு வேண்டாம், நாங்களும் குடும்பத்தோடு உன்னுடன் வருகிறோம் என கண்ணீர் மல்கி நின்றனர். இதை கேள்விப்பட்டவுடன் சுக்ரீவன் உடனே தன்னுடைய அண்ணன் வாலியின் மகன் அங்கதனுக்கு மன்னனாக முடிசூட்டிவிட்டு தானும் தன்னுடைய வானர சேனையின் ஒரு பகுதியினரும் ராமரின் இறுதி யாத்திரையில் கலந்து கொள்வதற்காக அயோத்தி நோக்கி செல்கின்றனர். அவரது வானர சேனையுடன் ஜாம்பவான் தலைமையில் கரடி சேனைகளும் ராட்சசர்களும் ராமர் வைகுண்டம் செல்லும் போது தங்களுடைய பிறப்பின் கடமையை முடித்துக்கொண்டு ராமபிரானுடன் இணைந்து செல்ல அயோத்தி நோக்கி பயணப்பட்டனர். அயோத்தியை வந்தடைந்தவுடன் அவர்கள் ராமரை வணங்கி நின்றனர். அப்பொழுது சுக்ரீவன், ஹே ராமா, எங்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தியே, ராமச்சந்திர மூர்த்தியே, உன்னுடன் நின்று பல போர்களை வெற்றி கண்டுவிட்டோம். அதேபோல யமனின் பாசக்கயிருக்கு முன்னே நாங்கள் தோற்றுவிடக்கூடாது.
அங்கதனுக்கு முடிசூட்டி விட்டேன். என் கடமையெல்லாம் முடிந்துவிட்டது. நாங்களும் உன்னுடன் வருகிறோம் என கண்ணீர் மல்க நின்றான். சுக்கிரீவனின் வேண்டுகோளை ஏற்று வானரப்படைகளை அவரது இறுதி யாத்திரையில் அழைத்து செல்ல அருள்பாலித்தார் ராமர். அத்துடன் என்னுடைய வரலாறு நீண்ட நாள் இந்த பூவுலகில் பேசப்படும். அதுவரையில் என்னுடன் உங்களையும் சேர்த்து உங்கள் புகழையும் மக்கள் படித்து பார்ப்பார்கள் என்ற வார்த்தையும் கொடுத்தார் ராமர். ஹனுமனை தன் அருகே வரவழைத்து ஆரத்தழுவி, நீ நீண்ட காலம் இந்த பூவுலகில் வாழ்வாயாக என என் நாமம் ஒன்றே உன் மூச்சாக இருக்க வேண்டும் என்று நீ வேண்டிய வரத்தையும் உனக்கு அளித்தேன் என என் நாமம் உச்சரிக்கும் இடத்தில் நீ இருப்பாய் என வரமளித்தார். உடனே hanuman தன்னுடைய வானர சேனைகளுக்கு ஓர் உறுதி அளிக்கிறார். பகவான் ராமபிரானின் ஆசிகளுடனும் சுக்கிரீவன் மற்றும் போரில் ஈடுபட்ட தன்னுடைய வானர சேனைகளுடனும் ராமனுடன் வைகுண்டத்தில் ஐக்கியமாவார்கள். இதன் பிறகு இந்த நீண்ட கலிகாலம் முடியும் வரை ஜாம்பவான், முந்தன், துவிதன், நிலன், நலன், இந்த நலன் என்ற அதாவது வானரம் ராமர் இலங்கைக்கு செல்வதற்கு பாலம் கட்டிய போது அதில் முக்கிய பங்கு ஆற்றியது இவர்கள் ஆகிய 5 வானரங்களை சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தையும் பகவான் கொடுத்தார். அவர்கள் இன்றும் இருப்பதாக ஐதீகம். காலதேவன் ராமனிடம் கூறியதுபடி அவருடைய கடமை முடிந்து புறப்பட தயாராக வேண்டும் என்ற செயலுக்கு ஆயத்தமானார். பரதனின் அறிவுரைப்படி லவனையும் குசனையும் கோசலத்துக்கும் வடபகுதிக்கும் அதிபதியாக்கினார். இதற்கிடையில் ராமனின் தூதுவர்கள் சத்ருகனிடம் சென்று காலதேவனின் வருகை, துர்வாச முனிவரின் சாபம், லட்சுமணரின் மறைவு, ராமனின் முடிவு பற்றி எடுத்து சொல்லியதால் சத்ருகன் உடனே அயோத்தி திரும்பினான். ராமரைக் கண்டு அவரது திருவடிகளில் வீழ்ந்து, அண்ணா, நானும் தங்களுடன் வருகிறேன் என்றான். சத்ருகனின் எண்ணத்தை புரிந்து கொண்ட ராமர், தம்பி சத்ருகனா, பிற்பகல் புறப்பட தயாராக இரு என அறிவுரை கூறினார். எல்லா வானரங்களும் ராட்சசர்களும் கரடிகளும் தங்கள் பழைய உருவமான தேவர்களாகவும் ரிஷிகளாகவும் முனிவர்களாகவும் மாறி, ஸ்ரீராமா, உங்களை விட்டு பிரிந்திருப்பது என்பது கனவிலும் நடக்காத ஒன்று, நாங்களும் உங்களை தொடருவோம் என்று ராமனின் எதிரே நின்றனர். ராமர் விபீஷணனை அழைத்து, சகோதரனை, இந்த பூமி இருக்கும் காலம் வரை நான் கூறிய அறவழியில் ஆட்சி செய்து வருவாய் என கூறி விபீஷணனுக்கு சிரஞ்சீவி வரமளித்தார். தன்னை வணங்கி நின்ற ஜாம்பவானை பார்த்து, ஜாம்பவான், நீ துவாபரயுகம் முடியும் வரை பூமியில் இருப்பாய். ஒரு காரணத்தை முன்னிட்டு என்னுடன் யுத்தம் புரிந்து என்னை வந்து சேர்வாய் என அருள்பாலித்தார் ஸ்ரீராமர். மீதி உள்ளவர்கள் எல்லோரும் என்னுடன் வரலாம் என அவர்களுக்கும் வரமளித்தார். மறுநாள் காலையில் சூரியன் அரை மனதோடு உதித்தான். ராமர் வசிஷ்டரிடம், அக்னிஹோத்ரா அக்னிகள் மூன்றும் எனக்கு முன்னே செல்லட்டும் என்றார். வசிஷ்டர் மகா பிரயாணத்துக்குரிய சடங்குகளை சாஸ்திர பிரகாரப்படி துவங்கி முடித்தார். பட்டாடை பவித்திரம் அணிந்து ராமர் அயோத்தியில் இருந்து வெளியேறினார். அவருக்கு இடதுபுறம் லட்சுமி தேவி, வலதுபுறம் பூமாதேவியும் சென்றார்கள். சகல சாஸ்திரங்களும் வில் அம்புகளாக இருந்தவை உருவம் பெற்று அவருக்கு முன்னதாக சென்றன. வேதங்களும் அவ்வாறே உருவம் தாங்கி முன்பாக சென்றன. தேவ ரிஷிகள் உடன் நடந்தார்கள். பிரணவம், வேதமாத காயத்ரி ஆகியோர் விராகதிகளோடு ஹரியுடன் நடந்தார்கள்.
மந்திரி கோஷம் எங்கும் ஒலித்தது. ராமனுடைய ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷத்தோடு இருந்த நகர மக்கள் தங்கள் குடும்பத்தினரோடு ராமனை பின்தொடர்ந்தனர். ராமரும் பட்டாடைகளை தரித்து அரசருக்குரிய அனைத்து ஆபரணங்களையும் அணிந்து அரண்மனையில் இருந்து பரதன், சத்ருகனன் இருவரோடும் மற்றும் குடும்பத்தோடும் பணியாட்கள், சேவகர்கள், கண்ணனுக்கு புலனாகாத பூதகணங்களோடும் யாத்திரையை தொடங்கினார். தூரத்தில் சரயு நதி அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த சரயு நதிக்கரையில் பிரம்மா மற்றும் கோடானகோடி தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் ராமனை வரவேற்க காத்திருந்தனர். ஆகாயத்தில் எண்ணற்ற புஷ்பக விமானங்கள் நறுமணமிக்க பூக்களை ராமரின் மீதும் அவருடன் சென்றவர்கள் மீதும் தூவின. தேவர்கள் மற்றும் கிம்புஷர்கள், காந்தவர்கள் இசை பாடி நின்றார்கள். ஸ்ரீராமர் சரயுவில் இறங்கி ஆத்ம பிரஸ்தனம் செய்தார். பிரம்மா ராமனை வணங்கி பராத்மா தங்கள் சகோதரர்களோடு ஆதிவடிவமான விஷ்ணுவாக தோன்றி வைகுண்டம் வந்து எங்களை காத்தருளுங்கள் என வேண்டி நின்றார். சரயு நதியில் மூழ்கி எழுந்த ராமர் சங்கு சக்கரதாரியாக சதுரஸ்த நாராயணனாக வெளித்தோன்றினார். லட்சுமணன் ஆதிசேஷனாகி பரத சத்ருனர்கள் சக்கரமும் சங்குமாக காட்சியளித்தார்கள். விஷ்ணுவின் வைகுந்த பிரவேசம் இந்திராகி தேவர்களை மகிழ செய்தது. இப்படியாக தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணுலகத்தோரும் ராமருக்கு உதவுவதற்காக வானரப்படைகளாக புறப்படுத்தும் ஸ்ரீராமரது அவதாரம் முடிந்த பிறகு அவர்களும் தங்கள் உண்மையான உருவெடுத்து சொர்க்கத்தை சென்று விட்டனர். அயோத்தி நகர மக்கள் மற்றும் விலங்குகள் யாவும் எளிய முறையில் கிடைத்ததற்கரிய மோட்ச பதவி அடைந்தனர். அதன் பிறகு வானரப்படைகளிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சிரஞ்சீவி அனுமன் தான். பல யுகங்கள் கடந்து சிரஞ்சீவியாக வாழ்ந்து வந்ததாகவும் மகாபாரத கதைகளில் கூட காந்தமானாட மலையில் பூக்கும் சுகாந்திர மலரை பறிக்க செல்கையில் பீமனை சந்தித்ததாக கதைகள் உண்டு. அதே போல அர்ஜுனனும் அனுமனை சந்தித்ததாக வரலாறு உண்டு. ராமேஸ்வரத்தில் ஆணவம் கொண்டு அர்ஜுனன் கட்டிய அம்பு பாலத்தை உடைத்தெறிந்த கதைகளில் திரேதாயுகத்தில் ராமபிரான் கூறிய சில வார்த்தைகள் அனுமருக்கு ஞாபகம் வந்தன. துவாபரயுகத்தில் நான் உனக்கு கண்ணனாகவும் காட்சி தருவேன் என்று பகவான் கூறியிருந்தார். இந்த நினைவு வந்தவுடன் ராமபிரான் கண்ணனாக மாறி ஆஞ்சநேயருக்கு காட்சி தந்தார். வானரப்படைகளில் மற்றொரு முக்கியமான வீரதீர செயல்களுக்காக அறியப்பட்டவர் ஜாம்பவான். ராமர் இந்த பூவுலகை விட்டு செல்லும்போது ஜாம்பவான், நீ துவாபரயுகம் முடியும் வரை பூமியில் இருப்பாய், ஒரு காரணத்தை முன்னிட்டு என்னுடன் யுத்தம் புரிந்து என்னை வந்து சேர்வாய் என அருள்பாலித்தார் ராமர். அதை மெய்யாக்கும் சம்பவமாக மகாபாரதத்தில் ஒரு கதையுண்டு. சத்வதனின் தோன்றியவன் சத்ரஜித். அவன் சூரிய பகவானிடம் தவம் செய்து சியமந்தக மணியை பெற்றுக்கொண்டான். அந்த மணி தினமும் 8 பாரம் எடையளவு தங்கம் சுரந்து கொண்டே இருக்கும். இவ்வளவு சக்தி மிகுந்த அந்த மணியை தன்னுடைய மாளிகையில் வைத்துக் கொள்கிறேன் என பாதுகாப்பு காரணங்களுக்காக சத்ருஜியிடம் கூறினார் ஸ்ரீகிருஷ்ணர். ஆனால் சத்ருஜித் அதை தவறாக புரிந்து கொண்டான். அந்த மணியை கிருஷ்ணர் அபகரித்ததாக நினைத்து கொண்டு தன் தம்பி பிரசேனன் என்பவரிடம் கொடுத்தான். அந்த மணிக்கு ஒரு தன்மை உண்டு. தினசரி மணிக்குரிய பூஜை முறைகள் செய்யாமலோ சுத்தமில்லாமலோ இருந்தாலோ அந்த மணி வைத்திருப்பவரை கொன்றுவிடும். அதனால் பிரசேனன் காட்டில் ஒரு சிங்கத்தால் கொல்லப்படுகிறான். அந்த சிங்கத்தின் கழுத்தில் இருந்த மணியின் பிரகாசத்தை கண்ட அவ்வழியாக சென்ற நமது ராமாயண கால ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று மணியை எடுத்துக்கொள்கிறான். இங்கே பிரசேனனை கொன்று மணியை எடுத்துக்கொண்டதாக கிருஷ்ணன் மேல் பழிவர பிரச்சனனை தேடிக்கொண்டு வருகிறார் கிருஷ்ண பரமாத்மா. அங்கே பிரச்சனனையும் அங்கே சிங்கமும் இறந்து கிடப்பதை காண்கிறார். அங்கே கரடியின் கால் தடமும் இருப்பதைக் கண்டு அதை பின்தொடர்ந்து சென்றார். அது நேராக ஜாம்பவான் மாளிகைக்கு கொண்டு சென்றது. சியமந்தகமணி அங்கிருப்பதை கிருஷ்ணர் கண்டார். ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணருக்கும் சண்டை மூண்டது. சமபலம் கொண்ட இருவரும் மோதிக்கொண்டதால் 21 நாட்கள் சண்டை நடந்தது. ஜாம்பவான் மிகவும் களைப்படைந்து தன் எதிரி சாதாரணமானவன் அல்ல, பகவானே என்றுணர்ந்து அவர் காலில் விழுந்து வணங்குகிறான். பின்னர் தன்னுடைய மகளையும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு மணம் செய்து கொடுத்தான். இப்படியாக வானரப்படையின் முக்கிய பிரதிநிதியான ஜாம்பவானுடைய கதையும் முடிவிட்டது. மகாபாரதத்திலும் வானரசேனைகளின் முக்கியமான துவிதன் மற்றும் முந்தன் இவர்களை பற்றி குறிப்பு வருகிறது. யுதிஷ்டிரர் ராஜயாகம் நடத்துகிறார். அப்பொழுது வடக்கு பகுதியில் அர்ஜுனன் தலைமையில் சேனை அனுப்பினான். பீமனை கிழக்கு பகுதிக்கும் நகுலனை மேற்கு பகுதிக்கும் படை நடத்தி செல்ல ஆணையிடுகிறார். சகாதேவன் தெற்கில் பெரும்படையுடன் சென்றான். அப்பொழுது சகாதேவன் கிஷ்கிந்தை ராஜ்யத்தை எதிர்கொள்கிறான். அங்கே ராமாயண காலத்தில் ராமராவண யுத்தத்தில் பராக்கிரமசாலியாக போரிட்ட முந்தன் துவிந்தாவுடன் வாரக்கணக்கில் போர் நடக்கிறது. இதில் கிஷ்கிந்தையின் குகைக்குள் போர் பயங்கரமாக நடக்கிறது. சளைக்காத சகாதேவன் படை 7 நாட்கள் கழித்து கிஷ்கிந்தையின் அரசாட்சியை கைப்பற்றியது. அவர்கள் தர்மரின் யாகத்துக்கு தாங்கள் கட்டுப்படுகிறோம் என அறிவித்தனர். அதன்படியாக முந்தனின் ஆதிக்கமும் முடிவுற்றது. இனி வானர்படைகளில் உள்ள முக்கியமான நபர்களில் துவிந்தனும் ஒருவன். இந்த துவிந்தன் அதி பராக்கிரமசாலி, 1000 யானைகள் பலம் கொண்டவனா. அவன் நரகாசுரனின் நண்பனும் ஆவான். நரகாசுரவதத்துக்கு பிறகு இந்திரனால் தான் இந்த செயல் நடந்தது என எண்ணி முனிவர்களை கொடுமைப்படுத்தி அவர்களை யாகம் செய்ய விடாமல் துன்புறுத்தினான். அங்கே இருக்கிற மக்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவன் மிகப்பெரிய உருவம் எடுக்கும் பராக்கிரமசாலி என்பதால் பெரிய உருவம் எடுத்து பயிர்களை எல்லாம் சேதம் செய்தான். அப்படி இருக்கையில் ஒரு நாள் பலராமர் ரைவதம் என்ற மலையிலுள்ள வனத்தில் கக்குத்மி அரசனின் மகளும் பலராமனின் மனைவியும் ஆகிய ரேவதி மற்றும் பணிப்பெண்களுடன் ஓய்வெடுக்க வந்த நேரத்தில் அங்கே இருக்கும் இளம்பெண்களுடன் முறைகேடாக நடந்து கொண்டான் துவிதன். மேலும் அவன் பலராமனுக்கு இடைஞ்சல் செய்து சண்டைக்கு அழைத்தான். அதில் கோபம் கொண்ட பலராமர் தனமுஷ்டியினால் குரங்கின் தலையில் ஓங்கி அடித்து கொண்டார். பின்னர் அவனுக்கு காட்சி கொடுத்து அவனுக்கு விமோசனம் கொடுத்தார். அப்படியாக துவிதனின் கதையும் முடிந்தது. இப்படியாக திரேதாயுகத்திலிருந்து துவாபரயுகம் வரை வானரப்படைகளின் சாம்ராஜ்யம் தொடர்ந்தது. பூமியில் உள்ள காலம் வரை இருப்பீர்கள் என ஸ்ரீராமரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சில பராக்கிரமம் மிக்க வானர முக்கியத்துவம் பெற்றவர்கள் இந்த கலியுகத்திலும் நம்மை சுற்றி இருக்கிறார்களா என்றால் அதற்கும் ஒரு விடையுள்ளது. இமயமலைக்கு யாத்திரை செய்த ஒரு பக்தர் வழி தவறி ஒரு குகைக்குள் சென்று விட்டதாகவும் அங்கே சச்சாத் hanuman திவ்ய ஸ்வரூபத்துடன் இருந்ததையும் கண்டாராம். உடனே அவர் மலையில் இருந்து இறங்கி வந்து நண்பர்களுடனும் மனைவியுடனும் தான் hanuman ஐ தரிசித்ததாகவும் அவர் தன்னை ஆசீர்வதித்ததையும் கூறினாராம். அன்று இரவு தூங்கப் போனவர் மிகுந்த சந்தோஷமாக இருந்தாராம். அதன் பிறகு அவர் காலையில் எழவே இல்லையாம். இறந்து விட்டார் என பத்திரிகைகளிலும் டிவிகளிலும் சொல்லப்பட்டது.